அண்ணன் காடமங்கலம் வி கே மனோகரன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக.
சின்ன மாடு ஒரே செட்டு தான். அஞ்சு பரிசு பரிசு அஞ்சு இருக்கியா? அதே மாதிரி பூஞ்சிட்டு ரெண்டு செட்டு.
சித்தை சங்குசாமி சிங்கிலிப்பட்டி, கோட்டூர் முனிசாமி துறை, முகுந்தன் பெரிய முனிசாமி சிங்கிலிப்பட்டி. நம்பர் ஏழு T M Achitha P Pavithra Bavatanthi. T M Achitha P Pavithra Bavatanthi. சீட்டு எடுக்கிறேன். கொஞ்சம் பேர்வாசிக்கிற சடங்கு சீட்டு எடுக்கிறேன். இருபத்தி
புதூர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய அடே அடே கொஞ்சம் நிப்பாட்டு, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்களே. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய இருநூத்தி அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு புதூர் வட்டார ரேகா வண்டி சங்கத்தின் சார்பாக நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு தலைமையேற்று நடத்தி வைப்பவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நாட்டிலே சட்டமன்ற உறுப்பினர் கரிசல் காட்டு நாயகன் அண்ணன் ஜி வி மார்க்கண்டேயன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அடே சவுண்ட் ஒன்று சொல்லிட்டாங்க. இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு தலைமையேற்று நடத்தி வைப்பவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர்திரு ஜி வி மார்க்கண்டேயன் அவர்களுக்கு புதூர் வட்டார பேசுவாட்டு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. இந்த மாபெரும் மாட்டுவண்டி இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு தலைமையேற்று நடத்தி வைப்பவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நாட்டிலே சட்டமன்ற உறுப்பினரும் கரிசல் காட்டு நாயகன் ஜி வி மார்க்கண்டேயன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. ஆமா, அவர்களை தொடர்ந்து இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு முன்னிலை வைப்பவர் ஆர் ஆர் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் திமுக புதூர் மத்திய ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து எம் செல்வராஜ் பிகாம் அவர்கள் திமுக புதூர் ஒன்றிய கிழக்கு செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. எம் தனஞ்சயன் எம்சி எம்எஸ்சி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புதூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு சிறப்பாக பாதுகாப்பு வழங்க வருகை தரும் புதூர் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதிமுகவா? இந்த மாபெரும் மாட்டுவண்டி பந்தயத்திற்கு சிறப்பாக பாதுகாப்பு வழங்க வருகை தரும் புதூர் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதே பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோங்க. பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோங்க. உங்க நல்லது கருதுன்னு சொன்னா பார்வையாளர் கொஞ்சம் ஓரமா இருந்துக்கோங்க. இருங்க, சார் சீட்டு வந்தா தான் போக முடியும். ஐயா, உங்க வண்டி கொஞ்சம் முன்னாடி வந்துட்டுங்க, அப்படின்னா லாரி போகுயா. கொஞ்சம் மைக் கொஞ்சம் முன்னே போகட்டும், மைக் வந்து கொஞ்சம் முன்னே போகட்டும். இந்த சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைப்பவர். கொஞ்சம் சார் பண்ணு பண்ணு. இந்த சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைப்பவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் கரிசல் காட்டு நாயகன் ஜி வி மார்க்கண்டேயன் பி எம் எல் அவர்கள் இந்த பந்தயத்தை கொடியசைத்து வைப்பார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறார். அது லாரி போட்டு லாரி ஆட்டோ போட்டோம். சொல்ல பண்ணினேன். அந்த டிராக்டர் கொடி இருக்குல்ல, அந்த போன வச்சு லாரி நிப்பாட்ட சொல்லுங்க, வண்டியில நிப்பாட்ட சொல்லுங்க. நல்லா சவுடைங்க, செட்ல சவுடைங்க. தயவு செய்து ஓட்டாளி பின்னாடி அன்பான வேறு வண்டிகள் தயவு செய்து உங்க மாட்டுல அரசு மட்டும் ஓட்டிக்கோங்க, யாரும் அரசு ஓட்டாதீங்க.
பச்சை கொடிகளை எல்லாரும் வரிசை கட்டிக்கிற, பச்சை கொடி வந்தா வரிசை கட்டிடுறோம். புறப்படி டிராக்டரை சுத்தி எல்கைக்கு கொடி கொண்டு வந்தா மட்டும்தான் பரிசு பார்த்துக்கோங்க. பரிசு கொடியை கொடுக்கல, நான் கீழே போட்டுட்டேன் செஞ்சுட்டேங்கிற சொல்லியே இருக்கக்கூடாது. சுத்தி எல்கைக்கு கொடி கொண்டு வந்தால் மட்டும்தான் பரிசு பார்த்துக்கோங்க. அத பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. மாடு பூட்டு அப்புறம் பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்க. ஒரு கொடியாசுக்கு அப்புறம் மாடு வந்து பார்த்துக்கோங்க. பரிசு வராதியா? சரி, ரைட், ஓகே. அண்ணே டிரைவரு மைக் கேட்டு ஓட்டிக்கோங்க. வேகத்துல இருந்து அட்வான்ஸ போடுங்க. மாடு திருப்புறது எல்லாமே கொஞ்சம் பாத்துக்கோங்க. எங்க வந்து அட்வான்ஸாவே திருப்பிடுங்க. மைக் சவுண்ட் கேட்டு பண்ணி ஓட்டிக்கோங்க. அதே பின்னாடி இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க. பின்னாடி இருந்து சீட்டு வாங்கினதுக்கு அப்புறம் கொடியாசை கொண்டு முதலாவதாக வெற்றி பெற்றது ராமநாயக்கர் நினைவாக எம் எம் பிரதர்ஸ் மணிக்கிறார். ஆள் வரைக்கும் ஆள் வரைக்கும் ஆள் வரைக்கும் வீடியோ எடுப்பேன், வீடியோ வரப்படியா.
செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி சிங்கிலிப்பட்டி. பாறையால கொஞ்சம் ஓரமா இருக்காங்க, பாறையால ஓரமா இருக்காங்க. கொஞ்சம் தள்ளி போடு, கொஞ்சம் தள்ளி போய் படிக்கோங்க. முதலாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிக்கன் முனுசாமி சிங்கிலிப்பட்டி கோட்டூர் முனியசாமி துணை முகுந்தன் பெரிய முனியசாமி சிங்கிலிப்பட்டி. முதல் பரிசு தட்டி சென்றது. ஓட்டி வந்த சாரதி மறவர் கரிசல்குளம் மைய துணை சாரதி தங்கராஜ். இரண்டாவது பரிசு தட்டி சென்றது ஸ்ரீ முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர் நெக்கம்பட்டி. ஓட்டி வந்த சாரதி மாமுனினார் உள்ள மாடுதாங்கி துணை சாரதி கருத்து. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கர்நாடக நினைவாக மாதம் சிங்கிலிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிப்பட்டி. ஓட்டி வந்த சாரதி மாடு மாடு பிடிக்க மாடு பிடிக்க. பெருமாள் துணை நாச்சியார் விஜயாபதி அமரா கயத்தா ரமணா கயத்தா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பிரசாத் கோவில். பிரசாத் கோவில்.